நம்ம இலக்கியா குற்றவாளி கிடையாது, நிரபராதி தான் அப்படின்னு நிரூபிக்க நம்ம கௌதம் சார் ஒவ்வொரு ஆதாரத்தை தேடி தேடி பதினக்கே கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இன்றைக்கி எபிசோடில் ஒரு சூப்பரான ஆதாரம் இப்போ நம்ம கௌதம் சார் கையில் வந்து கிடச்சிருக்கு. அந்த ஆதாரத்தை வச்சு நம்ம இலக்கியா குற்றவாளியில் நிரபராதி அப்படின்னு நிரூபிக்க ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் முக்கியம் இல்லை. கண்டிப்பாக இந்த ஆறுமுகம் பதினக்க பொய்யான சாட்சி சொல்லியிருக்காங்க இல்லையா, என் கண்ணால் பார்த்தா அப்படின்னு ஒரு சாட்சி சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த ஆறுமுகத்தை பிடிச்சி எப்படியாச்சும் இந்த அஞ்சலி தான் பணத்தை கொடுத்து இப்படி ஒரு பொய்யா சாட்சி சொன்னா சொல்ல சொன்னா அப்படின்றத மட்டும் கண்டுபிடிச்சிட்டா போதும். அதை வச்சு நம்ம கௌதம் சார் பணக்க நூறு சதவீதம் நம்ம இலக்கியாவை வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு தைரியமாக இருக்கலாம். அதன் மாதிரி தான் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பணக்க இலக்கியாவை போய் ஜெயிலில் பார்க்குறாங்க இல்லையா, ஜெயிலில் பார்த்துட்டு நான் இப்படி க ஒரு ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் சொல்லிட்டு, அதே சமயத்தில் இதெல்லாம் போதாது, இந்த ஆறுமுகத்தை வந்து கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சி அந்த ஆறுமுகத்துக்கிட்டேருந்து எப்படியாச்சும் உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம இலக்கியா கிட்ட சொல்கிறாங்க. நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாருக்கு பையனுக்கு மோட்டிவேட் பண்ணுறாங்க. கௌதம், நீங்கள் கவலையே படாதீங்க, பயவே படாதீங்க, நம்ம வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணல, யாருக்கும் எந்த ஒரு கெட்டதும் பண்ணல, அதனால் கடவுள் வந்து நல்லவங்களை சோதிப்பாங்களே தவிர கைவிட மாட்டாங்க, அதனால் கடவுள் நமக்கு துணை இருப்பாங்க, நீங்கள் நிம்மதியாக போங்க, கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும், நீங்கள் அந்த ஆறுமுகத்தை கண்டிப்பாக வந்து தேடி கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கிய பையனுக்கு நம்ம கௌதம் சாரை அனுப்பி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம இலக்கிய கிட்ட சொல்கிறாங்க, எதுக்கும் எனக்கு கொஞ்சம் பயம் பதட்டமாகவே இருக்குது, இந்த அஞ்சலியும் அந்த பைரவியும் இன்னும் எத்தனை சதி தான் பண்ண போகிறாங்க, நம்மள நம்ம வாழ்க்கையை கெடுக்கணும், நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த எஸ்எஸ்கே இந்த பைரவியெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன சதி பண்ண போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஒரு பயத்தோடையே வந்து இருக்காங்க. அப்போ நம்ம இலக்கிய பையனுக்கு நீங்கள் கவலையே படாத போங்க, அவங்க என்ன பண்ணாலும் கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கிய பையனுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க. நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு அடுத்த கட்டமாக வரப்போகிற எபிசோடில் இந்த ஆறுமுகத்தை தான் வந்து தேடி போக போகிறாங்க. இந்த ஆறுமுகத்தை ஒவ்வொரு ஒரு இடம் வந்து அந்த ஊர்லேயா இருக்கட்டும், அந்த ஆறுமுகம் எங்கே போனார், எங்கே வந்தார், அந்த ஆறுமுகத்தோடைய ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் ட்ரேஸ் பண்ணி எப்படியோ ஒரு வழியாக வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு இந்த ஆறுமுகத்தை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு கையில் காலில் விழுந்தாச்சு கெஞ்சாச்சு பையனுக்கு அந்த ஆறுமுகத்துக்கிட்ட உண்மையை வந்து சொல்ல சொல்கிறாரு. ஆனாலும் இப்போ எனக்கு அந்த ஆறுமுகம் எந்த ஒரு உண்மையை வந்து சொல்ல போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி எப்படியாப்பட்டவ, நம்ம இலக்கியாவை மாட்ட வைக்கிறதுக்காக என்னவெல்லாம் பண்ணியிருக்கா, இந்த அஞ்சலி கர்ப்பமாகவும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் அந்த வீட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா நடு ரோட்டில் நின்றதாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் எனக்கு சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் சொன்ன பின்னாடி அந்த ஆறுமுகத்துக்கே எனக்கு மனசு இறங்கி போச்சு. நீங்கள் இவ்வளோ நல்லவங்களா, உங்களை பழி வாங்குறதுக்காக அந்த அஞ்சலி இப்படியெல்லாம் பண்ணா, இதுக்காக நான் சாட்சி சொன்னேன் அப்படின்னு அந்த ஆறுமுகம் எனக்கு மனசு இறங்கி போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் சார்கிட்ட எல்லா உண்மையும் வந்து சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு தம்பி, ஏதோ அப்போ நான் இப்போ கொஞ்சம் பண கஷ்டத்தில் இருந்தேன், அதுக்காக தான் நான் வந்து அப்படி பொய்யை வந்து சாட்சி சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சார்கிட்ட அந்த ஆறுமுகம் பதினக்க உண்மையை வந்து சொல்ல போகிறாங்க. இந்த அஞ்சலி இப்படி பணத்தை கொடுத்தேன் என்ன வந்து சொல்ல சொன்னால் இதுக்கு தான் வந்து நான் சொல்லிட்டேன், நீங்கள் சொன்னதை பார்த்தா நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பீங்க போல், அதனால் நீங்கள் ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரிறீங்க, அதனால் நீங்கள் கோர்ட்டில் இல்லை எங்கே வந்து சொன்னாலும் நான் வந்து உண்மையை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஆறுமுகமும் பதினெட்டு அப்ரூவராக வந்து மாற போகிறாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா நம்ம இலக்கியாவை வெளியே கொண்டு வரதுக்கு இதுக்கப்புறம் தடையே கிடையாது. நம்ம கௌதம் சாருக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் வரப்போகிற எபிசோடில் நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எப்படியோ ஒரு வழியாக அந்த ஆறுமுகம் மட்டும் கோர்ட்டில் வந்து உண்மையை சொல்லிட்டா போதும், சந்தோஷம் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.